இதே நிர்மலா சீதாராமன் மகாராஷ்டிரால ஒரு கூட்டம் கூடும்போது ஷேர் மார்க்கெட்ல நாங்க வித்தாலும் உங்களுக்கு வரி கட்டுறோம், வாங்கினாலும் வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம், பங்கு பரிவர்த்தனையில என்ன லாபம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லும் போது ஆனாலும் சிரிச்சுக்கிட்டு தான் கடந்து போனாங்க. அப்படியான ஒரு விஷயம் தான் இது. ஆனா அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அவரு மன்னிப்பு கேட்டார், அந்த மன்னிப்பு கேட்ட வீடியோ எப்படி வெளியில வந்துச்சு? பிஜேபி ஐடி செல் தான் வீடியோ வெளியிடுது, அப்ப தமிழ்நாடு பிஜேபி தான் வெளியிடுது. தேசிய அளவில் பேசுபொருளான உடனே இல்ல யாரோ வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கன்னு சொன்னது வானதி தான். அதுக்கு பிறகு அவரு நானே மன்னிப்பு கேட்கணும்னு விரும்பித்தான் வந்து மன்னிப்பு கேட்டேன்னு வானதி சொல்றாங்க. வருத்தம் தெரிவித்த வீடியோவை வந்து வெளியில விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் வழக்கறிஞர் ஐயா திருமிகு Tharasu shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பலவன்.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் வந்து இணைந்திருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி.
சரி,
நன்றி சார் முதல்ல இணைந்ததற்கு. அண்ணாமலை அவர்கள் லண்டன் போனாலும் கூட ஆடியோ வீடியோ அரசியலிலிருந்து பாஜக இன்னமும் தமிழ்நாடுல விடுபடலையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஒரு அன்னபூர்ணா ஓனர், அது ஒரு அடுத்தடுத்து வீடியோக்களாக அது ஒரு விதமான சர்ச்சையாகி இருக்கு. இந்த மாதிரி ஆடியோ வீடியோ வச்சு நம்ம முதல்ல பேசணுமாங்கிறதே ஒரு தயக்கம் இருந்தாலும் கூட அது தேசிய லெவல்ல பிரச்சனை ஆயிடுச்சு. எப்படி பாக்குறீங்க?
நான் காலையில என்கிட்ட பேசும்போது உண்மையிலேயே இதுல எந்த செய்தியுமே இல்லைன்னு தாங்க நான் நினைச்சேன். ஒரு மூத்த செய்தியாளனாக சில செய்திகளை நம்ம அசஸ் பண்ணுவோம். இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா, நாய் மனுஷனை கடிச்சா செய்தி கிடையாதுங்க, மனுஷன் நாயை கடிச்சாதான் செய்தி. இதுதான் எங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல சொல்லிக் கொடுப்பாங்க. இது மனுஷனை நாய் கடிச்ச செய்தி இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ அப்படி செய்தியா மாறிடுச்சு. காரணம் நீங்க சொன்ன மாதிரி அண்ணாமலையோட ஆடியோ வீடியோ அரசியல். என்ன விஷயங்கள்லாம் இதுல மறுதளிக்கப்படுதுன்னு பாருங்க. அண்ணாமலை இருப்பது லண்டன்ல, சம்பவம் நடப்பது கோவை. கோவையோட பழைய எம்பி கேண்டிடேட்டு அண்ணாமலை. அண்ணாமலைக்கு கோவையில் வந்து அவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர், அவருக்கு அங்கே வந்து ஒரு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இன்னொரு எம்எல்ஏ வானதி, சிட்டிங் எம்எல்ஏ. மேடை நிர்மலா சீதாராமன். கூட்டப்பட்ட விதம் தொழிலதிபர்களை சந்தித்து ஜிஎஸ்டி பற்றிய பிரச்சனைகளை பேசுறது. அதில் ஒரு பெரியவர், பெரிய அவர் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், அவர் அன்னபூர்ணா எல்லாருக்கும் தெரிஞ்ச ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஹோட்டல் செயின். அவர் வந்து ஜிஎஸ்டி பற்றிய ஒரு பேசும்போது சில விஷயங்களை கொஞ்சம் நகைச்சுவையாக தான் அவர் சொல்றாரு. கம்ப்யூட்டரு பில் போட திணறுது, கம்ப்யூட்டர் திணறாது, அதெல்லாம் ஒரு நகைச்சுவையாக சொல்றாரு. அதோட அந்த மேட்ரு முடிஞ்சதுங்க. அப்போ நிர்மலா சீதாராமன் மேடையில் இருக்கிற மத்திய நிதியமைச்சர் அதை சிரிச்சுக்கிட்டே கடந்து போக வேண்டியவங்க தான். இதே நிர்மலா சீதாராமன் மகாராஷ்டிராவில் ஒரு கூட்டம் கூடும்போது ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் நாங்கள் விற்றாலும் உங்களுக்கு வரி கட்டுறோம், வாங்கினாலும் வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம், பங்கு பரிவர்த்தனையில் என்ன லாபம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்லும்போது நிர்மலா சீதாராமன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டு, நாங்க நீங்க எங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள எந்த வகையிலையும் நீங்க பார்ட்னர் இல்லையேன்னு சொல்லும்போது அவங்க வந்து நாங்கெல்லாம் ஸ்லீப்பிங் பார்ட்னர்னு சொன்னாங்க. ஒரு வகையில பார்த்தா அது சரியான அர்த்தம் கிடையாது. ஆனாலும் சிரிச்சுக்கிட்டு தான் கடந்து போனாங்க. அப்படியான ஒரு விஷயம்தான் இது. ஆனா அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள், அவங்கள அவருக்கு மன்னிப்பு கேட்டார். அந்த மன்னிப்பு கேட்ட வீடியோ எப்படி வெளியில வந்துச்சு? பிஜேபி ஐடி செல் தான் வீடியோ வெளியிடுது. அப்ப தமிழ்நாடு பிஜேபி தான் வெளியிடுது. தேசிய அளவில் பேசுபொருளான உடனே இல்லை யாரோ வீடியோ எடுத்து வெளியிட்டாங்கன்னு சொன்னது வானதி தான். முதல்ல சொன்னது அப்படிதான் சொன்னாங்க. யாரோ வீடியோ எடுத்துட்டாங்க, அதை வெளியிட்டாங்க, எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி பேசினாங்க. அண்ணாமலை வந்து மத்தியானம் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டரை பன்னிரெண்டே முக்கால் மணிக்கு அவர் லண்டன்ல இருந்து தமிழ்நாடு பாரதிய ஜனதா சார்பாக மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்ன உடனே அப்ப சன் நியூஸ் தான் என்னை முதல்ல கூப்பிட்டு கருத்து கேட்டாங்க. அது என்னடா இந்த மேட்டர் சாதாரண மேட்டரா இருந்த மேட்டர் திருப்பி மனுஷன் நாயை கடிச்ச மேட்டரா மாறிடுச்சே என்று நான் யோசித்து பார்க்கும்போது வரிசையா அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டுகள் அது தேசிய அளவில் பேசு பொருள் இப்படியா மாறிடுச்சு. இப்ப இதுல வந்துங்க ஒரு தனிப்பட்ட கான்வர்சேஷன் தான். அவர் பேசுனது பொது வழியில பேசினாரு, அது அதோட முடிஞ்சது. அதுக்கு பிறகு அவரு நானே மன்னிப்பு கேட்கணும்னு விரும்பித்தான் வந்து மன்னிப்பு கேட்டேன்னு வானதி சொல்றாங்க. அப்படியே அவர் மன்னிப்பு கேட்டிருந்தாலும் மன்னிப்பு கேட்பதுன்னா வருத்தம் தெரிவிப்பது அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும். வருத்தம் தெரிவித்த வீடியோவை வந்து வெளியில விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுல என்ன லாபம் இருக்கு? அதாவது அன்னபூர்ணா ஹோட்டல் என்ப ஹோட்டல் செயின் என்பது பொலிட்டிக்கல் என்டிட்டி கிடையாது, அது அரசியல் ரீதியான அமைப்பு கிடையாது. அவரை வச்சு ஃபார் ஓட்டும் கிடையாது, அகைன்ஸ்ட் ஓட்டும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த வீடியோவை வெளியிடாமலே போயிருந்திருக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுங்களே. அது யாரோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக அந்த வீடியோ வெளியிடப்பட்டது? இப்போ அண்ணாமலை ஒரு ஆடியோ வீடியோ வெளியிடுறாருன்னா அரசியல் ரீதியா இப்போ பிடிஆர் தியாகராஜன் ஆடியோ வெளியிட்டாருன்னா அதுல அரசியல் நோக்கம் இருக்கு. இதுல அரசியல் நோக்கம் எதுவுமே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வீடியோ வெளியிடுவதன் மூலமாக என்ன பலன் விளையும்? இப்ப கெடுபலன் தான் விளைஞ்சிருக்கு. மொத்தத்திலே வந்து பிரைவேட் கான்வர்சேஷன் இல்லைன்னா வந்து அந்தரங்கமான விஷயங்களை அரசியலாக்குவது என்பது அழகல்ல.
இல்ல சார், அந்த இடம் தான் இது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி முரணின் மூலமாக ஒரு கேடி ராகவனை ஓரங்கட்டிய ஸ்டைல் இப்ப இது வானதிக்கும் நிர்மலாவுக்கும் அவங்க பாருங்க. ஏன்னா இப்ப இவங்க வெளியிட்ட வீடியோ கம்ப்ளீட் கான்வர்சேஷன் இருக்கு. திரும்ப இப்ப வானதி அல்லது அவங்களுடைய ஆதரவாளர்கள் சார்பில் முழு வீடியோ வெளியிடுறாங்க. அது ஒரு ஃபுல் கான்வர்சேஷனாக இருக்கு. நீங்க அந்த மாதிரி பேசியிருக்கலாமா நிர்மலா சீதாராமன் கேட்கறாங்க. இது வேற கரெக்டா எழுந்து மன்னிப்பு கேட்கிற பார்த்து மட்டும் கட் பண்ணி வெளியிட்டது கட்சிக்குள்ளேயே ஓரங்கட்டக்கூடிய ஒரு உத்தியாக மாறுகிறதோ. இப்ப at the end of the day இவ்வளவு அரகண்டா இருக்காங்கன்னு இவங்க ரெண்டு பேர் மேலதானே அது வருது. அப்ப அப்படி ஒரு ஈக்குவேஷன் இருக்கும்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேல அந்த அரகன்ஸ் குற்றச்சாட்டு அவ்வப்போது எழுவது தாங்க, அது புதுமைன்னு சொல்ல முடியாது. வானதிக்கு எதுல மனது புண்பட்டிருக்குன்னா ஜிலேபி சாப்பிட்டாங்கன்னு அவங்க சொன்னதுல மனது புண்பட்டிருக்கலாம். ஏன்னா நான் நான் அப்படியெல்லாம் சாப்பிட்றதே இல்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். நமக்கு அதுல எது உண்மைன்னு நமக்கு தெரியாது. ஆனா பொதுவாக வந்து உட்கட்சியில பிரச்சனை இருக்குங்கிறது பொறுப்புக்குழு போட்டதுலேயே நமக்கு புரிஞ்சு போச்சு.
வானதி சீனிவாசன் அவர்களுக்கு பொறுப்பு குழுவில் இடம் இல்லை, ஆனா அவங்க ஜூனியர் மோஸ்ட். அதே மேடையில எஸ் ஆர் சேகர் உட்கார்ந்துருக்காரு, பொருளாளர். எஸ் ஆர் சேகர் எனக்கு நல்ல நெருங்கிய நண்பருங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து அவர் இந்த மாதிரியான இயக்கங்கள் இருக்காரு. அதாவது பாரதிய ஜனசங்க காலத்து ஆளு.
ஹெச் ராஜா அவர்களுக்கு சீனியர், அவர் கன்வீனர்.
ஹெச் ராஜா ரொம்ப சீனியர். ஹெச் ராஜா தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு தாங்க. இவர் எயிட்டில இருந்து இருக்காரு. நியாயமா பார்த்தா அந்த பொறுப்பு குழு தலைவரா சீனியாரிட்டி அடிப்படையில இவர் இருந்திருக்கணும். ஆனா ஹெச் ராஜா பொலிட்டிக்கலா இருக்காருன்னா அவரை போட்டிருப்பாங்க. மற்ற எல்லாரையும் பார்த்தீங்கன்னாலுமே அந்த ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் சார்பு இப்படிதான் போகுது. இன்னைக்கு பேட்டியில் கூட வானதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, எங்க குடும்பத்திலயும் ஆர்எஸ்எஸ் காரங்க இருக்காங்கன்னு அன்னபூர்ணா உரிமையாளர் சொன்னதாக திருப்பி மீண்டும் அந்த ஆர்எஸ்எஸ் இதுக்குள்ள போறாங்க. அப்போ நடந்தது என்னங்க? நடந்தது தொழிலதிபர் மாநாடு இல்ல கூட்டம், நிதியமைச்சர் தலைமை, ஜிஎஸ்டி பத்தி குறை இருந்தா சொல்லுங்க, பல குறைகள் இருக்குங்கன்னு எல்லாரும் சொல்லியிருப்பாங்க. இவர் பெரியவர், இவர் கொஞ்சம் நகைச்சுவையாகவும் சொல்லியிருப்பாரு. வரவேற்பு இருந்தது அவர் பேசுனதுக்கு. நேற்று பூரா அந்த வீடியோ வைரலா இருந்துச்சு சமூக வலைதளங்கள்ல, ஊடகங்கள், உங்களை மாதிரி ஊடகங்களை பேசு பொருளா இருந்துச்சு. அதுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் மனது புண்பட்டிருக்கலாம். என்னன்னா, என்னையவே ஊறுகாய் மாமின்னு சொல்றாங்கன்னுலாம் அவங்க வந்து கமெண்ட்ஸ் பார்த்தேன். அப்படியான ஒரு புண் புண்புறுதல் இருந்தா கூட அவங்க அதை கடந்திருக்கலாம். ஏன்னா அவங்க தேர்தல் அரசியலுக்கே வரல. அவங்க போன தேர்தலே எனக்கு தேர்தலுக்கு செலவழிக்க பணம் இல்லைன்ட்டாங்க. அப்ப அடுத்த தேர்தலுக்குள்ள எப்படியா இன்னொரு வாட்டி பணம் வந்துட போகுது. ஸோ எந்த காலத்துலயும் அவங்க தேர்தல் அரசியலுக்கு வந்ததுல வரப்போறதும் இல்லை. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். அண்ணாமலை தேர்தல் அரசியல் இருக்காரு, அவருக்கு இமேஜை பற்றிய கவலை இருக்கும். அது மாதிரி டோட்டலா வந்து கோயம்புத்தூர்ல செல்வாக்கை பற்றிய கவலை இருக்கும். ஆனா இப்ப தமிழக பாரதிய ஜனதா சார்புல அறிக்கை விடுவதற்கு இல்லை மன்னிப்பு கேட்பதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு அந்த தார்மீக உரிமை இருக்கா? ஏன்னா வேணா ஒரு பொறுப்புக்குழு செயல்படுது இல்ல. தலைவர் எச் ராஜா அவர் சீனியர் தான். நீங்க எஸ் ஆர் சேகர் எஸ் ஆர் சேகரும் குழு உறுப்பினராக இருக்காரு. ஸோ ரெண்டு மிகப்பெரிய சீனியர்கள் இருக்காங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். தமிழக பாரதிய ஜனதா சார்பாக இன்றைய தேதிக்கு பேசும்போது அவங்க தானே பேச முடியும். இன்ஆப்சென்ஷியால தமிழ்நாடு பாரதிய ஜனதா தலைவராக இருக்கிற அண்ணாமலை பேசுவது அல்லது மன்னிப்பு கேட்பது என்பது அது பொருத்த முடித்ததாக இருக்குமாங்கிறது எனக்கு எழுந்த சந்தேகம். அண்ணாமலை பகிரங்கமா நான் வந்து மனப்பூர்வம் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொன்ன பிறகு பிறகு நம்ம அண்ணாமலையும் கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அப்படின்னா அவரோட மன்னிப்பை நம்ம வந்து அது புறந்தள்ளுற மாதிரி இல்லை எள்ளி நகையாடுற மாதிரி ஆயிரும். அது வந்து அதுவும் சரியாக இருக்காது. ஒட்டுமொத்தத்துல இப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது யாருன்னா தேசிய தலைமை தான். ஒருவருக்கு பதவி காலம் முடிஞ்சிருச்சு, டென்யூர் ஓவர், அவரே தொடர்றாரா? தொடரட்டும், அப்ப நீங்க அதுக்கு தகுந்த எக்ஸ்டென்ஷன் கொடுங்க.
அவர் போகும்போது என்ன சொன்னாரு, திருப்பூர்ல எல்லா பொறுப்பையும் வந்து கேசவநாயகம் பார்த்துக்குவாரு. கேசவநாயகம் ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரி. எப்பவுமே கட்சி நிர்வாகம் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வர்ற அந்த அமைப்பு பொதுச்செயலாளர்கிட்ட தான். நான் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல அவைலபிள், ஆடியோவில் அவைலபிள்னாரு. இப்போ அதை அவர் நிரூபிச்சிட்டாரு. வீடியோவில் அவைலபிள் நிரூபிச்சிட்டார்ல. நான் சொன்னதெல்லாம் காப்பாத்திட்டேன்னு கூட அண்ணாமலை அவர்கள் சொல்லலாம். ஆனா ஒரு விஷயம் எனக்கு வந்து இதுல கொஞ்சம் தவறாப்பட்டது என்னன்னா, ஒரு பப்ளிக் கான்வர்சேஷன்ல மனம் வருத்தப்பட்டு பிரைவேட்டா கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அந்த பிரைவேட் கான்வர்சேஷனை பகிரங்கப்படுத்துறது மூலமாக எக்ஸ்போஸ் ஆகிறது யாரு? மத்திய நிதியமைச்சரா, இல்ல வந்து எம்எல்ஏ வானதி சீனிவாசனா, இல்ல வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரா? அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் அரசியல்வாதி கிடையாது. அவருக்கு என்ன இதுல நஷ்டம் இருக்கு? இன்னும் சொல்ல போனா அவர் தான் இப்ப ரொம்ப பாப்புலரா இருக்காரு தேசிய அளவுல. அப்ப இந்த ரெண்டு அரசியல்வாதிகளும், மாநில அரசியல்வாதி, ஒரு தேசிய அரசியல்வாதி, ரெண்டு பேரும் அவங்க உங்க பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டு இருக்கலாம். இதுக்குள்ள அண்ணாமலை புகுந்தது என்னன்னா, திருப்பியும் லைம் லைட்டை நம்ம பார்வைக்கு கொண்டு வந்துருவோம், அவர் அப்படி திசை திருப்பின மாதிரி தான் நான் நினைச்சேன்.
கண்டிப்பாக சார். ஏன்னா இதுல நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒருவேளை எலெக்ஷனுக்கு போய் ஹைஸ் அண்ட் லோஸை பார்த்திருந்தா இதை கொஞ்சம் கான்பிடென்டா இல்ல வேற மாதிரி எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் கூட இருக்கு. ஆனா வானதின்னு ஒன்றரை வருஷத்துல திரும்ப கோயம்புத்தூருக்கே போனோம். எவ்வளவு ஜிஎஸ்டிக்கு பிறகும் பெரிய அளவுக்கு பிசினஸ் கம்யூனிட்டி அவங்கள பேக் பண்ணுது. பிஜேபியை கொங்கு மண்டலத்துல பேக் பண்றதையும் பாக்குறோம். அப்ப நமக்கான ஆதரவளிக்கக்கூடிய ஓட் பேங்குக்குள்ளேயே ஒரு அதிருப்தி என்பது பொலிட்டிக்கலா சரியாங்கிறத நம்ம அவங்க கிட்டே விட்டுற வேண்டியதுதான். இந்த செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் குறித்து ரெண்டு மூணு நாளா பிரதமரும் சீஃப் ஜஸ்டிஸும் சந்திச்சிட்ட பிறகு ஒரு கேள்வி எழுந்தது. அண்ணாமலையினுடைய ட்வீட் பாஜகவில், தமிழ்நாடு பாஜகவில் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ் கிளாரிட்டி இல்லையோ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நகர்த்திருக்கு.
Exactly, separation of power. இப்போ இதே அந்தரங்க வீடியோ தானே பிரைம் மினிஸ்டர் மற்றும் சிஜேஐ, சிஜேஐ வீட்டுல பூஜை, பிஎம்ஓ கூப்பிட்டுருக்க வேண்டாங்க, பிஎம் போயிருக்க வேண்டாம். சரி, போய் பூஜையில கலந்துக்கிட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்த பிறகு அதை பிரைவேட் வீடியோ தான், அதை பகிரங்கப்படுத்தியிருக்க வேண்டியது இல்லை, அதை மீடியாக்கெல்லாம் கொடுத்துருக்க வேண்டியது இல்லை. ஆனா அந்த தவறை வந்து அவங்களும் செய்யறாங்க. இப்ப சிஜேஐ, இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் சிஜேஐ மேல வந்து தேவையில்லாம அது ஒரு களங்கம் கற்பிக்கப்படுகிறது. ரெண்டு வருஷம் தானே, ரெண்டு மாசம் தானே இருக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகிறதுக்கு, எதுக்கு கூப்பிடணும் இப்படிங்கிற களங்கம் கற்பிக்கப்படுகிறது. பொதுவாக வந்து அந்தரங்கத்தையும் அரசியலையும் பிரிச்சு பார்க்க பழகணும்.
கண்டிப்பாக இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன அந்த point, Jesus wife should be above suspicion அப்படின்னு அவங்க சிபிஐக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். அது நம்ம சிஜேஐக்கும் என்டையர் இன்ஸ்டிடியூஷன் எல்லாத்துக்குமாக வைத்து நிறைவு செய்யலாம். உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.